விவசாயிகளையும் வீரர்களையும் நினைத்து ஒவ்வொரு குடிமகனும் பெருமைப்படுகின்றனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் உரை. தேசிய தினங்களில் ஒப்பற்ற தினமாக திகழும் இந்த குடியரசு நன்னாளில் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நம் விவசாயிகளுக்கு நாட்டு மக்கள் அனைவரும் தலைவணங்குகின்றனர் என ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் கூறினார். இந்தியாவின் 72வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மற்றும் வானொலி மூலம் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் உரையாற்றுகையில், நம் தேசிய விழாக்களை அனைத்து மக்களும் தேசப்பற்றுடன் கொண்டாடி வருகின்றனர். இந்த குடியரசு தினத்தை தேசிய கொடி மீது மரியாதை வைத்து, அரசியல் அமைப்பு மீது நம்பிக்கை வைத்து நாம் கொண்டாடி வருகின்றோம். அரசியல் அமைப்பு புத்தகத்தின் முன்னுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் உள்ளிட்ட நான்கும் நம் அனைவருக்கும் புனிதமானவை. அரசுகளுக்காக மட்டும் அவை வகுக்கப்படவில்லை. நாட்டு மக்கள் அனைவரும் இதை பின்பற்ற வேண்டும். இயற்கை பேரழிவுகள், கொரோனா வைரஸ் உள்ளிட்ட இதர சவால்களுக்கு மத்தியில் எந்த குறையுமின்றி நம் விவசாயிகள் வேளாண் பொருட்களை நிலையாக உற்பத்தி செய்துள்ளனர். உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நம் விவசாயிகளுக்கு நாட்டு மக்கள் அனைவரும் தலைவணங்குகின்றனர். புதிய சட்டங்கள் வாயிலாக தொழில் மற்றும் வேளாண் துறைகள் மேம்படுத்தப்படுகின்றன. செய்யப்படும் துவக்க காலத்தில் பலருக்கும் சந்தேகம் ஏற்படலாம். எனினும் விவசாயிகளின் நலன் மீது மத்திய அரசு அக்கறை வைத்துள்ளது என்பதில் எந்த ஐயமும் வேண்டாம். விவசாயிகளைப் போல் எல்லைப் பகுதியில் விழிப்புடன் பணியாற்றி நாட்டின் பாதுகாப்பை நம் பாதுகாப்பு படையினர் உறுதிப்படுத்துகின்றனர். நம் வீரர்களின் வீரத்தையும் தியாகங்களையும் நினைத்து ஒவ்வொரு குடிமகனும் பெருமைப்படுகின்றனர் என ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தனது உரையில் குறிப்பிட்டார்.